வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா வார ராசி பலன், அதாவது 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இந்த வீடியோவில் நாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு, அதாவது மூலம் நட்சத்திரம்காரர்கள், பூராடம் நட்சத்திரம்காரர்கள், உத்திராடம் 1ஆம் பாதம் உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக தனுசு ராசிக்காரங்கள் பொறுத்த வரைக்கும் பெருசாக யோசனை பண்ணி ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடுறாங்கன்னா எந்த வழியில் போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறாங்களோ ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் ஆகக்கூடிய வாய்ப்பு தான் தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த வாரம். ஒரு எந்த ஒரு வேலை செஞ்சாங்களாலுமே ஒரு நல்ல யோசனை, அதை கண்டிப்பாக செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் அவசரம் காட்டாமல் கொஞ்சம் கவனக்குறைவும் இல்லாமல் வேலை செஞ்சாங்கன்னா இவங்க அந்த தடைகளெல்லாம் நீக்கி நல்லபடியான ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு இந்த வாரம் வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா புதிய புதிய பொறுப்புகள் வரும். ஒரு இந்த வேலை செய்யலாம் அந்த வேலை செய்யலான்னு ஒரு புதுசாக ஏதாவது பிளான்லாம் போட்டு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான வாரம் தான். ஒரு வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கோ இல்லைன்னா ஒரு புதிய ஊருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக வரும். குடும்பத்தில் கூட இவங்களோட ஆலோசனை வந்து ரொம்ப அவசியமாக இருக்கும். அது கண்டிப்பாக இவங்க வந்து நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க தனுசு ராசி பொறுத்த வரைக்கும். ஒரே நேரத்தில் வந்து 2-3 பிளான் பண்ணுவாங்க. அது அப்படி செய்கிறதுல வந்துட்டு எது முக்கியமோ அது செய்யுங்க. அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எல்லாம் எனக்கு தெரியுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எனக்கு தெரியாதா இதெல்லாம் அப்படிங்கிற ஒரு யோசனையை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறவங்க கூட கேட்டுக்கோங்க, இது செய்யலாம் அப்படின்ற ஒரு யோசனை கிடச்சிச்சின்னா டக்குன்னு அதை செய்துருங்க. பணம் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வருமானம் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ட்ராவலுக்காகவோ கொஞ்சம் ட்ராவல் ஏற்படும். அது பார்த்திங்கன்னா எஜுகேஷனுக்காகவோ இல்லைன்னா சாமி அதாவது தொடர்பாக ஆன்மீகம் சம்பந்தமான செலவுகள் அது மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு பயணம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருந்தும் ரொம்ப தூரத்தில் இருந்து கூட உங்களுக்கு பல பேச்சுவார்த்தைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை இன்னொருத்தர் கூட ஆலோசனை பண்ணி ஒரு நல்ல ட்ரைனிங் எடுத்து ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மூலியமாக ஒரு நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக லாபம் வருதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. மிதமான ஒரு லாபம் ஒரு நல்ல வளர்ச்சி வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். டக்குன்னு யோசனை பண்ணி ஐயோ அது நல்லா இருக்குது டக்குன்னு பெருசாக முதலீடு பண்ணலாம் அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க, அது செய்திடாதீங்க.
குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் எண்ணம் எல்லாருக்கும் புரியாமல் இருக்கும். அது கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கிறத விளக்கி சொன்னீங்கன்னா அதை அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணும். முதல்ல அதில் நம்பிக்கை வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை வச்சுட்டு நீங்கள் பழகுனீங்கன்னா, அது பேசுனீங்கன்னா அந்த ஒரு வேலை நல்லபடியாக முடியறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். மனசில் வந்து ஒரு நல்ல தன்னம்பிக்கை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து இந்த மாதம் ஒரு நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரத்துக்கு வழிபாடு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குரு வழிபாடு எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும். ஜபம் செய்கிறதோ இல்லை தியானம் செய்கிறதோ உங்களுக்கு ஒரு நல்ல வழி நடத்துறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் இடுப்பு பகுதியில் கொஞ்சம் தொடையில் இதிலலாம் கொஞ்சம் சின்னதாக சோர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதனால் வருதுன்னா, நீண்ட நேரம் ட்ராவல் பண்ணுறீங்க, உடலை வந்து அந்த பாடி பெயின் உங்கள் மேலே ஏறி அது கொஞ்சம் டென்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சின்ன சின்ன எக்ஸசைஸ் செய்யுங்க, அதாவது வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து உங்கள் பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு உதவும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். இந்த 2 நாட்களில் முக்கிய முடிவு ஏதாவது எடுக்கணும்னா அது இந்த 2 நாள் பயன்படுத்திக்கோங்க. அது நல்ல வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் வந்து ட்ராவல் எதனா செய்யணும்னா கூட இந்த 2 நாள் சஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். புதுசாக ஏதாவது தொடங்கணும்னாலும் இந்த 2 நாள் உபயோகப்படுத்தி பண்ணுங்க. வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மஞ்சள் நிற ட்ரெஸ் போட்டு இதை ஒரு குரு பகவான் வழிபாடு பண்ணும்போது ஒரு வழிகாட்டுறது வந்து ஒரு நல்ல தெளிவு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். தடைகள் எதுனா இருந்ததுன்னா அது விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். மொத்தமாக தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த வாழ்க்கை திசை மாறுறது வந்து மறுசீரமைச்சு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர்றது தான் இந்த வாரம் உங்களுக்கு பயன்பட போகுது. அதில் ஒரு நல்ல வளர்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பயம் இல்லாமல் ஒரு நல்ல பொறுப்போடு இந்த வாரம் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி இந்த வாரம் அதிகப்படியாக உங்களுக்கு வளர்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். அதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றி இதை நீங்கள் கேட்டதற்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அது எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.